السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸ்ஸாலிஹீன் பாடம் முன்னூற்றி அறுபது. இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய முன்னூற்றி அறுபதாம் நாள் பாடத்தில் நாம் பாபு ஹுஸ்னுல் ஹுலுகி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஆயத்துக்களை, ஹதீசுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸ்ஸாலிஹீனுடைய முன்னூற்றி அறுபதாம் நாள் பாடத்தில் நாம் ஒரு புதிய தலைப்பை துவங்க இருக்கின்றோம். மொத்தமாக இந்த பாடத்தில் நாம் மூன்று விஷயங்களை பற்றி பேச இருக்கிறோம். அதுல முதலாவது விஷயம் இந்த புதிய பாட தலைப்பு. இந்த தலைப்பிற்கான அர்த்தங்களையும் ஒரு சின்ன அறிமுகத்தையும் நம்ம முதலாவதாக பேசுறோம். இரண்டாவதாக இந்த பாடத்திற்கு தோதுவாக முசன்னிஃப் அன்னவர்கள் குர்ஆன் ஷரீஃபில் இருந்து இரண்டு ஆயத்துக்களை கொண்டு வருவார்கள். அந்த இரண்டு ஆயத்துக்களுக்கான தர்ஜுமாவையும் விளக்கங்களையும் முழுமையாக நாம் இரண்டாவது காரியமாக நம்ம பார்ப்போம். மூன்றாவது விஷயமாக இந்த பாடத்திற்கு கீழ் அமையக்கூடிய முதல் இரண்டு ஹதீசுகள், அந்த இரண்டு ஹதீசுகளுக்கான தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் நம்ம முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். இந்த மூன்று விஷயங்களை பற்றி மாத்திரம்தான் இந்த பாடத்தில் நம்ம பேசுறோம் என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். இப்போ நாம் துவங்கக்கூடிய தலைப்பு, இந்த தலைப்பிற்கான இந்த தலைப்பு என்ன முதலாவது பார்ப்போம். பாபு ஹுஸ்னுல் ஹுலுகி என்பதாக அமையக்கூடிய தலைப்பு. இதற்கான அர்த்தம் என்ன? அழகிய குணம் என்பதை குறித்த பாடமாக இந்த பாடம் என்பது இருக்கின்றது என்று சொல்றோம். இந்த ஹுஸ்னுல் ஹுலுக் என்பதற்கு தலீலுல் ஃபாலிஹீன் என்ற ஷரஹில சொல்லப்படக்கூடிய விளக்கம் என்னன்னு சொன்னா, ஹுஸ்னுல் ஹுலுக் என்பது மனிதனின் உள்ளத்தில் நிலை பெறும் ஒரு உறுதியான பண்பு, அதுதான் ஹுஸ்னுல் ஹுலுக் என்று சொல்றாங்க. அப்ப அது மனிதனுடைய உள்ளத்தில் ஏற்படும் எப்படி ஒரு நிலை பெறக்கூடிய ஒரு நிலையாக உறுதியான நிலையில் ஏற்படக்கூடிய ஒரு பண்பு தான் ஹுஸ்னுல் ஹுலுக் என்ற பண்பு என்பதாக நமக்கு ஷரஹ்ல அருமையாக சொல்லித் தராங்க.
இன்னும் சொல்லும் பொழுது இன்னும் அதன் மூலம் அவர் அழகான செயல்களை எளிதாகவும் சிரமம் இல்லாமலும் செய்யக்கூடியவராக ஆகுவார் என்று சொல்றாங்க. இந்த ஹுஸ்னுல் ஹுலுக்கின் மூலமாக நம்ம செய்யக்கூடிய செயல்கள் இருக்குதா இல்லையா, இந்த செயல்கள் அழகான செயல்களை ரொம்ப எளிதான முறையில ரொம்ப ஈஸியாக செய்ய செய்வதற்கு உதவக்கூடியதாக இருக்கும். ரொம்ப சிரமம் இல்லாம நிலையில இதை ஈஸியாக செய்யக்கூடிய நிலையிலும் இது அமையக்கூடியதாக இருக்கும். இந்த ஹுஸ்னுல் ஹுலுக்கின் மூலமாக இப்படிப்பட்ட ஒரு பண்பு நிகழக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு சொல்லித்தராங்க. இன்னும் சொல்லும் பொழுது இந்த நற்பண்பு, இந்த ஹுஸ்னுல் ஹுலுக் என்பது இது இயற்கையில் ஏற்படுகிறதா அல்லது பழக்கத்திலும் அறிவினாலும் கரு கற்பிக்கப்படுகிறதா என்று அறிஞர்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடும் இருக்கின்றது என்று கூறி தருகிறார்கள். ஒரு மனுஷனுக்கு நல்ல பண்பு என்பது உள்ளத்துல இருக்குமா இல்லையா? இந்த உள்ளத்தில் இருக்கக்கூடிய இந்த நல்ல பண்பு இது இயற்கையில் ஏற்படுமா? தொபியாத்திலேயே அந்த மனிதனுடைய இயற்கை பண்பாகவே அது அமையக்கூடியதாக இருக்குமா? இல்லை இது பிற மனிதரா பிற மனிதர்களால கற்கப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கின்றதா? இது இந்த ரெண்டு கருத்து சொல்றாங்க. இந்த ரெண்டு கருத்திற்கும் அப்ப அறிஞர்கள் மத்தியில இந்த ரெண்டு கருத்திற்கும் முரண்பட்ட கருத்து நிறைய இருக்குன்னு சொல்றாங்க. இப்ப இதுல எது உண்மைன்னு கிடையாது. ஆக மொத்தம் ஹுஸ்னுல் ஹுலுக் என்பது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய ஒரு அழகிய குணம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்ப இந்த அழகிய குணத்தை பற்றி பேசக்கூடிய பாடம் தான் இந்த பாடம். அப்ப இந்த இஸ்லாத்தில் அழகிய குணம் என்பது எந்த அளவிற்கு முக்கியமிக்கதாக இருக்கின்றது, முக்கியத்துவம் மிக்கதாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் எந்த அளவிற்கு நற்குணத்தை பேணியவர்களாக இருந்தார்கள். அல்லாஹ் அந்த நற்குணத்தை வலியுறுத்தக்கூடிய ஆயத்துகள் என்னென்ன ஆயத்துகள் அல்லாஹ் கொண்டு வருகிறான், இந்த நற்குணத்தை பேணுவதன் மூலம் என்னென்ன பலாபலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது என்ற இந்த எல்லா செய்திகளையும் பற்றி பேசக்கூடிய பாடம் தான் இந்த பாடம். அப்போ இதுதான் இந்த தலைப்பிற்கான ஒரு சின்ன அறிமுகம். முசன்னிஃபன் அவர்கள் கொண்டு வரக்கூடிய அந்த ஆயத்துகளுக்கான தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் நம்ம அந்த ஆயத்தை வாசிக்கும் பொழுது முழுமையாக பார்ப்போம். இந்த பாடத்திற்கீழ் நம்ம இரண்டு ஹதீஸ்களை அமைப்போம் என்று சொன்னோம். அந்த இரண்டு ஹதீஸ்களுக்கான ஒரு கருத்து சுருக்கத்தை இப்போ நம்ம பார்ப்போம். அதுல முதலாவது ஹதீஸ் என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், அதாவது அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்வார்களாம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்களில் மிக அழகிய குணமுடையவர்களாக அவர்கள் திகழ்ந்தார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. இரண்டாவது ஹதீஸ், இதுவும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தான் சொல்லி தருகிறார்கள். அவங்க சொல்றாங்க, நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய கரத்தை விட மென்மையான ஒரு பட்ட ஆடையோ ஒரு பட்டையோ நான் தொட்டது இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரம் என்பது அவ்வளவு மென்மையானதாக இருக்கும். பட்டு ஆடையெல்லாம் தோ தோத்துவிடும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பட்டு பாரம்பரியமிக்க அப்படி ஒரு விலை உயர்ந்த பட்டுகள் இருக்குமா இல்லையா, அந்த பட்டெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கரத்திற்கு முன்னால் தூசி என்று சொல்ல அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இன்னும் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாடையை விட உயர்ந்த ஒரு நறுமணத்தை ஒருபொழுதும் நான் நுகர்ந்ததில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உடலிலிருந்து வரக்கூடிய அந்த இயற்கை நறுமணம் என்பது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வாசனை திரவங்கள் எல்லாம் தோற்றுவிடும். அந்த அளவிற்கு வாசமிக்கதாக இருக்கும் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கற்றுத்தருகிறார்கள். இன்னும் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல நான் பத்து வருடங்கள் ஹாதிமாக இருந்தேன், பத்து வருடங்கள் பணிவிடை செய்யக்கூடியவனாக இருந்தேன். நான் பணிவிடை செய்யக்கூடிய அந்த காலத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னை பார்த்து ஒரு முறை கூட ஒரு பொழுதும் சீ என்று கூறியதே கிடையாது. என்னை பார்த்து ஒரு மட்டமான வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதே கிடையாது. இன்னும் சொல்றாங்க, நான் செய்த எந்த செயலுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எதற்காக நீ இப்படி செய்தாய் என்று என்னை பார்த்து கேட்டதும் கிடையாது. நான் செய்யாமல் விட்ட எந்த செயலுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏன் இப்படி செய்யாமல் நீ போயிட்ட என்பதாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னை பார்த்து கேட்டது கிடையாது. அந்த அளவிற்கு குணத்தால் சிறந்தவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் திகழ்ந்தார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கற்பிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ் தான் இந்த ஒரு ஹதீஸ். இப்ப இதுதான் இந்த இரண்டு ஹதீஸ்களுக்கான ஒரு கருத்து சுருக்கம். இப்ப இதற்கான விளக்கத்தையும் தர்ஜுமாக்களையும் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். எழுபத்தி மூன்றாவது பாடம். இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய பாடங்களுடைய வரிசையின் பிரகாரம் இது எழுபத்தி மூன்றாவது பாடமாக இருக்கின்றது. அப்ப இதுவரையிலும் எழுபத்தி இரண்டு பாடங்களை முழுமையாக பார்த்து நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அந்த அனைத்து பாடங்களிலும் பார்த்த அனைத்து ஹதீசுகளையும் நம்முடைய வாழ்க்கையில் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் வழங்குவானாக. இப்போ எழுபத்தி மூன்றாவது பாடத்தை பார்ப்போம். இந்த பாட தலைப்பு என்ன? பாபு ஹுஸ்னுல் ஹுல்கி, நற்குணம், அழகிய குணம் என்பதை குறித்த பாடமாக இருக்கின்றது. இதற்கான அறிமுகத்தை நம்ம முன்னாடியே பார்த்தாச்சு. இப்போ முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய ஆயத்து, இந்த ஆயத்திற்கான அர்த்தத்தை நம்ம பார்ப்போம் வாங்க. கால அல்லாஹு தஆலா, உயர்ந்த அல்லாஹு தஆலா சொன்னா, وَإِنَّكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ என்று அமையக்கூடிய ஆயத்து. இந்த ஆயத்திற்கான அர்த்தம் என்ன? தர்ஜுமா என்ன? வ இன்னக, இன்னும் நிச்சயமாக நீங்களாகிறவர்கள் நபியே, நிச்சயமாக நீங்கள் லஅலா ஹுலுகின் அஸீம், உயர்ந்த குணத்தில் உயர்ந்தவராக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய ஆயத்து இந்த ஆயத்து. இப்போ இந்த ஆயத்திற்கான அர்த்தத்தை தப்சீரை நம்ம பார்க்கும் பொழுது தப்சீருல் பகவியில் சொல்லக்கூடிய விளக்கத்தை நம்ம இந்த ஆயத்தை முழுவதும் காண்போம். இந்த ஹுலுக்கின் அலீம் என்பதற்கு ஹசனுல் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தரக்கூடிய விளக்கம் என்னன்னு சொன்னா, ஆதாபு என்று சொல்கிறார்கள். ஆதாபுனா ஒழுக்கங்கள். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒழுக்கம் இருக்குமாலே, சீரான ஒழுக்கம், இதுதான் ஹுஸ்னுல் ஹுலுக், இதுதான் ஹுலுக்கின் ஆலீம், உயர்ந்த குணம் என்பது அந்த ஒழுக்கம் தான் என்று ஹசன் பஸ்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கற்பித்து தருகிறார்கள்.
இன்னும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் சொல்லும் பொழுது சொல்றாங்க, நபியினுடைய நற்பண்பு குர்ஆனாகவே ஆகியிருந்தது என்று சொல்லித் தருகிறார்கள். அப்ப இவருடைய விளக்கம்படி பார்க்கும் பொழுது குர்ஆன் ஓதுதல், குர்ஆனை ஓதுதல் என்பது, குர்ஆனை சம்பந்தப்பட்ட செய்திகளை பேசுதல் என்பது இது ஒரு உயர்ந்த குணத்தை சார்ந்ததாக இருக்கின்றது என்று எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்னன்னா, அல்லாஹ் கட்டளையிட்டதை செய்வதும் அல்லாஹ் தடை செய்ததை விடுவதும் தான் நற்பண்பு என்று சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ் எதையெல்லாம் ஹலாலான காரியம் வச்சிருக்கிறானோ அந்த ஹலாலான காரியத்தை செய்யணும், ஹராமான காரியம் எதெல்லாம் அந்த உலகத்தை வச்சிருக்கிறானோ அந்த ஹராமான காரியத்தெல்லாம் செய்யாமல் இருப்பது, இதுதான் ஒரு உயர்ந்த குணமாக இருக்கும் என்று கதாதா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அப்ப ஆக மொத்தம் ஹுலுக்குன் அலீமுக்கு இவ்வளவு விளக்கம் தராங்க. அப்ப இது எல்லாமுமே ஹுலுக்குன் அலீம்ல சேரக்கூடியதாக இருக்கும், நற்குணத்தில் சேரக்கூடியதாக இருக்கும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் சொல்றாங்க, இன்னும் அல்லாஹ் நபியின் அல்லாஹ் நபியின் நற்பண்பை அழகானது என்று சொல்ல காரணம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த ஒழுக்க பயிற்சியை முழுமையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைவேற்றினார்கள். அப்படி நிறைவேற்றியதின் காரணமாக தான் அல்லாஹ்வே சொல்றான், உங்களுக்கு ஒரு மிக ஒழுக்க, அதாவது மிகப்பெரிய ஒரு பெரிய ஒரு குணத்தை உங்களுக்கு நாம் கொடுத்திருக்கின்றோம், மிகப்பெரிய குணத்திற்கு சொந்தக்காரராக ஹுஸ்னுல் ஹுலுக்காக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்ல காரணம் இதுதான் என்று தஃசீருல் பகவியில அருமையாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, நூன் நான்காவது ஆயத், சூரத்து நூன்ல நான்காவது ஆயத்தாக இந்த ஆயத் என்பது பதிவு செய்யப்படுகிறது என்பதை சொல்லித்தராங்க. இந்த ஆயத் என்பது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இது நற்குணத்தை பேச பற்றி பேசக்கூடிய ஆயத்தாக இருக்கு. ஹுலுக்கின் ஆதீம், ஒரு உயர்ந்த குணத்திற்கு சொந்தக்காரராக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் நபியை பார்த்து பரிச பரிசூட்டுகிறான். அப்போ இது குணத்தை பற்றி பேசக்கூடிய ஆயத்தின் காரணமாக தான், இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஆயத்தினை முசன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு பொதுவாக கொண்டு வருகிறார்கள். பாருங்க, வகால வகால தஆலா, இன்னும் அல்லாஹு தஆலா சொன்னா முசன்னிஃப் அவர்கள் கொண்டு வரக்கூடிய இரண்டாவது ஆயத்து, والكاظمين الغيظ والعافين عن الناس என்று அமையக்கூடிய ஆயத்து. இந்த ஆயத்திற்கான தர்ஜுமா என்ன? வல்காலிமீன அல்-கைல, அவர்கள் கோபத்தை விழுங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். வல்ஆஃபீன அனின் நாஸ், இன்னும் மக்களை தொட்டும் மன்னிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் என்பதாக இதனுடைய தர்ஜுமா அமையக்கூடியதாக இருக்கும். இதனுடைய தப்சீரை நம்ம பார்க்கும் பொழுது தப்சீரு சாதி, அந்த தப்சீரு சாதியில சொல்லப்படக்கூடிய விளக்கத்தை தான் இந்த ஆயத்திற்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ஆயத்தினுடைய தப்சீரை பார்ப்பதற்கு முன்னாடி இந்த ஆயத்துடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்கணும். இந்த ஆயத்தினுடைய தொடர்ச்சி எப்படி ஆகிருக்கும்னு சொன்னா, அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ வல்காதிமீன அல்-கைஸ வல்ஆஃபீன அனின் நாஸ் என்பதாக அமையும். அல்லதீன அவர்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால், யுன்ஃபிகூன அவர்கள் செலவு செய்வார்கள், ஃபிஸ்ஸர்ராஇ வல்லர்ராஇ கஷ்டமான காலத்திலும் லேசான காலத்திலும், அவரிடத்துல காசு இருக்குதோ இல்லையோ, அவரிடத்துல காசு இருந்தாலும் சரி இல்லை என்றாலும் சரி, அவர்கள் செலவிடக்கூடியவர்களாக இருப்பார்கள், நல்ல காரியத்தில் செலவிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். இன்னும் அப்படியே தொடர்படியாக வருது, வல் காலிமீன கைத, அவர்கள் கோபத்தை விழுங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று சொல்றாங்க. அந்த கோபத்தை விழுங்கக்கூடியவர்களாக இருப்பார்கள்னா நமக்கு இந்த தப்சீரில சொல்லும் பொழுது, அதாவது யார் என்ன துன்பத்தை கொடுத்தாலும் கோபத்தை அவர்கள் அடக்கிக் கொள்வார்கள். இந்த உலகத்துல யார் என்ன சொன்னாலும் சரி, சொல்லாலும் சரி, செயலாலும் சரி, எவ்வளவு துன்பத்தை யார் கொடுத்தாலும் சரி, அதையெல்லாம் பொறுத்து கொண்டு கோபத்தை அடக்கிக் கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்கள் தான் ஒரு காதுமீன கைத என்று சொல்லித் தருகிறார்கள். அடுத்தபடியாக வல் ஆஃபீன அனின்னாஸ் என்பதற்கு எழுதும் பொழுது இதில் அனைவரும் அனைவரையும் மன்னிப்பது அடங்கக்கூடியதாக இருக்கும். இந்த அனின்னாஸ் என்பது இந்த அலிஃப்லாம் வந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் சேரக்கூடியதாக இருக்கும். இந்த உலகத்துல எல்லோருமே யார் என்ன செஞ்சாலும் சரி, அந்த எல்லோருக்கும் எல்லா எல்லா மனிதர்களையும் எல்லா மக்களையும் மன்னிக்கக்கூடியவனாக இருப்பார்கள். இன்னும் சொல்றாங்க, இன்னும் மன்னிப்பன் மன்னிப்பது என்பது கோபத்தை அடக்கிக் கொள்வது என்பதை விட மேலான ஒரு தரம் என்பதை சொல்லித் தருகிறார்கள். இதற்கு முன்னாடி கோபத்தை விழுங்கிக் கொள்ளக்கூடியவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அப்படி கோபத்தை விழுங்கிக் கொள்வதை விட பிற மக்களை மன்னிப்பதுதான் ரொம்ப சிறந்த செயலாக இருக்கின்றது என்பதையும் நமக்கு இந்த தஃசீரில அருமையாக சொல்லித் தராங்க. இன்னும் மன்னிப்பு என்பது வெறும் தண்டிக்காமல் விடுவதல்ல, மாறாக நமக்கு தீங்கு செய்தவரை உள்ளங்கனிந்து நெகிழ்ச்சியோடு வெறுப்பில்லாமல் உயர்ந்த மனதோடு விடுவதுதான் மன்னிப்பு என்று சொல்லித்தராங்க. இப்ப மன்னிக்கிறதுன்னு சொன்னா ஒருத்தர் அப்படி தண்டிக்காம விட்டுறது சாதாரணமான மன்னிப்பு கிடையாது. அவனை மன்னிச்சிட்டம்பா அப்படி இந்த உலகத்துல ஒருத்தன் சொல்றான்னு சொன்னா அவனை நான் மன்னிச்சிட்டேன்னு என்ன அர்த்தம்? அவனை தண்டிக்காம விட்டுட்டான். அப்படி அவனை தண்டிக்காம தண்டனை கொடுக்காம விடுறதை மன்னிக்கிறது கிடையாது, உள்ளத்தால் மன்னிக்க வேண்டும். எப்படி? உள்ளங்கனிந்து நெகிழ்ச்சியோட எந்த ஒரு வெறுப்பும் இல்லாம உயர்ந்த மனதோடு அவனை அவனை அவனுக்கு தண்டனை கொடுக்காமல் அவனை தண்டிக்காமல் விடுவது இருக்குதா இல்லையா? இதுதான் உண்மையான அஃபு, இதுதான் உண்மையான மன்னிப்பு என்பதை இந்த தஃசீரில் அருமையாக சொல்லி தருகிறார்கள். இன்னும் சொல்றாங்க, இன்னும் இத்தகைய மன்னிப்பிற்கு பலன் அல்லாஹ் அவரை மன்னிக்கக்கூடியவனாக இருப்பான் என்பதை சொல்லித் தருகிறார்கள். ஓ, இந்த உலகத்துல நம்ம இந்த மக்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன தப்பையை நம்ம மன்னிக்கலன்னு சொன்னா நம்ம இந்த உலகத்துல செய்யக்கூடிய பாவத்தை அல்லாஹ் எப்படி மன்னிப்பான்? இப்ப முதலாவதாக நம்ம மன்னிக்கணும். நம்ம மன்னிக்கக்கூடியவராக இருந்தாதான் அல்லாஹ் நம்மை மன்னிக்கக்கூடியவனாக இருப்பான். அதை தான் அந்த தஃசீர்ல சொல்லித் தராங்க. அப்ப இத்தகைய மன்னிக்கக்கூடியவருடைய பலன் எப்படி இருக்கும்? இவர் செய்யக்கூடிய பாவத்தை அல்லாஹு தஆலா பொறுத்து அவருக்கு மன்னித்து கொடுக்கக்கூடியவனாக இருப்பான். இப்படிப்பட்ட ஒரு ஒரு அந்தஸ்திற்கு இது இப்படிப்பட்ட ஒரு பலாபலனை வழங்கி தரக்கூடிய ஒரு செயல்தான் அல்-ஆஃபீன அனின்னாஸ் என்ற செயல் என்பதை நமக்கு இங்கு அருமையாக சொல்லித் தருகிறார்கள்.
இன்னும் சொல்றாங்க, அவர் எத்தகையவராக இருப்பாரு? மேலும் அவர்களின் நற்செயல்களின் பலன் மக்களிடமிருந்து பொருத்தம் கிடைப்பதற்காக அல்ல, அல்லாஹ்விடமிருந்து கிடைப்பதற்காக என்று சொல்றாங்க. அப்போ ஒருத்தன் ஒரு ஒரு ஆளை ஒருத்தன் மன்னிக்கிறான், அவன் எதற்காக மன்னிக்கிறான்? அவனிடத்துல நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த ஊர் அவனை பத்தி பெருமையா பேசணும், இந்த ஊர்ல எப்பா எப்படி எவ்வளவு பெரிய தப்பு செஞ்சு எப்படி மன்னி மன்னிச்சிட்டான் பாருப்பா, பெரிய மனுஷன் அவன் அப்படின்னு ஊரு சொல்வதற்காக கிடையாது, மக்கள் சொல்வதற்காக கிடையாது, அல்லாஹ்விடத்தில் பொருத்தத்தை பெறுவதற்காக. இந்த ஒரு இஹ்லாஸ் என்ற ஒரு ரீதியை வழங்கிக் கொள்ளலாம். அப்ப உள்ளத்துல ஒரு உள தூய்மை இருக்கு. இவன் யாரு, மக்கள் என்ன எப்படி சொல்றாங்கன்னு முக்கியம் கிடையாது, அல்லாஹ்விடத்துல எனக்கு நல்ல தரஜா கிடைக்கணும், அல்லாஹ்விடத்துல எனக்கு நல்ல நன்மை கிடைக்கணும் அப்படின்னு ஒரு நல்ல நோக்கத்தோடு ஒருவனை ஒரு மன்னிக்கிறான்னு சொன்னா அப்படிப்பட்ட மன்னிப்பு தான் இந்த ஒரு ஆயத்தில் சேரக்கூடிய ஒரு ஆஃபீன என்ற ஒரு வார்த்தை, அப்படிப்பட்ட மன்னிக்கக்கூடியவர் தான் இந்த ஆயத்தில் சேரக்கூடியவராக இருப்பார் என்பதை இதன் மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். சரிங்களா? இதுதான் இந்த ஆயத்திற்கான தஃசீர். அல் ஆயத்து, இந்த ஆயத்து என்பது ஆல இம்ரான், சூரத்து ஆல இம்ரான்ல நூற்றி முப்பத்தி நான்காவது ஆயத்தாக பதிவு செய்யப்படுகிறது என்பதை சொல்லித்தராங்க. இப்ப இந்த ஆயத்தும் நல்ல குணத்தை பற்றி பேசக்கூடிய ஆயத்து. கோபத்தை விழுங்கிக் கொள்ளுதல், மக்களை மன்னிப்பது என்பது ஒரு நற்குணத்தை சார்ந்த ஒரு காரியம், அது ஒரு நல்ல குணம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம். அப்ப இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஆயத்தினை முசன்னிஃப் அவர்கள் இந்த பாடத்திற்கு தோதுவாக கொண்டு வருகிறார்கள். இப்போ முதலாவது ஹதீஸ் நம்ம பார்ப்போம் வாங்க. முதலாவது ஹதீஸ் இன்னும் அறுநூற்றி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸ். இந்த பாபு ஹுஸ்னுல் ஹுலுக் என்ற இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய ஹதீஸுடைய வரிசையின் பிரகாரம் இது ஒன்றாவது ஹதீஸ். இந்த ரியாளுஸ்ஸாலிஹீன் கிதாபினுடைய இதில் இடம்பெறக்கூடிய ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் இது அறுநூற்றி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸாக இது அமைகின்றது என்று நமக்கு சொல்லித்தராங்க. இந்த ஹதீஸ் என்பது வான் அனசின் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது. கால அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், கான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகியிருந்தார்கள், அஹ்ஸனன் நாசி ஹுலுகன், குணத்தால் மக்களில் அழகானவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகியிருந்தார்கள். அப்ப குணத்தால அவர்கள் தான் சிறந்தவர்கள், குணத்தால் அவர்கள் அழகானவர்களாக ஆகியிருந்தார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பறைசூட்டுகிறார்கள். இப்ப இந்த ஹதீஸினுடைய விளக்கம் என்பது தலீலுல் ஃபாலிஹீன் என்ற ஷரஹில் அமையக்கூடிய விளக்கத்தை நம்ம பார்க்கிறோம். இந்த விளக்கம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களே சொல்லியிருக்கிறார்கள் ஒரு ஹதீஸ்ல. அது என்ன ஹதீஸ் சொன்னா, அத்தபனி ரப்பி ஃபஅஹ்ஸன தஅதீபி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தருகிறாங்க. இப்ப என்னுடைய இரட்சகன் எனக்கு அதபை சொல்லித் தந்தான், ஒழுக்கத்தை கற்பித்தான், இன்னும் என்னுடைய அதபை அல்லாஹு தஆலா அழகாக அமைத்தான். இப்ப என்னிடம் இருக்கக்கூடிய ஒழுக்கம் என்பது அல்லாஹ் கற்பித்து தந்ததாக இருக்கின்றது. அந்த ஒழுக்கம் ரொம்ப அழகானதாகவும் இருக்கின்றது என்று அல்லாஹுவை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லித் தருகிறார்கள். அப்ப இதன் மூலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் மிகச் சிறந்த முறையில் உருவாக்கி அவர்களுக்கு அற்புதமான ஒழுக்கத்தையும் நற்பண்பையும் அளித்ததன் விளைவுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு அழகான மக்களில் குணத்தால் சிறந்தவர்களாக திகழ்கிறார்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ளலாம் என்று ஷரஹ்ல அருமையாக சொல்லித் தருகிறார்கள். இன்னும் பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிம் அவர்களுடைய ரிவாயத்து, அவர்கள் அவர் ரிவாயத் செய்த அந்த ஹதீஸில் வந்திருக்கக்கூடிய செய்தியை சொல்லும் பொழுது கானன் நபியு அஹ்சனுன் நாசி வஜ்ஹன் வ அஹ்சனுஹும் ஹுலுகா என்று சொல்லித் தருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகியிருந்தார்கள் எப்படி? முகத்தால் மக்களில் அழகானவர்களாகவும் குணத்தால் மக்களில் அழகானவர்களாகவும் ஆகியிருந்தார்கள் என்று சொல்லித் தருகிறார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குணத்தால மட்டும் கிடையாது, அவருடைய முகத்தால, முகம் சொன்னா முகம் மட்டும் கட்டுப்படாது, அவருடைய உருவம் அவருடைய மேனி எல்லாமே கட்டுப்படும். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடலாலும் அவர்கள் அழகானவர்கள், குணத்தாலும் உள்ளத்தாலும் அவர்கள் அழகானவர்கள் என்று இங்கு பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸின் மூலம் நாம் விளங்கிக் கொள்ளலாம் என்ற இந்த ஹதீஸையும் இந்த விளக்கத்திற்கு தோதுவாக கொண்டு வருகிறார்கள். அப்ப ஆக மொத்தம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உயர்ந்த குணத்திற்கு சொந்தக்காரர் என்பதை பறைசாற்றக்கூடிய ஹதீஸ் தான் இந்த ஹதீஸ். பாருங்க, முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸ் என்பது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. இப்ப அடுத்தபடியாக பாருங்க, இரண்டாவது ஹதீஸ், இன்னும் அறுநூற்றி இருபத்தி இரண்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸ் யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடியது? வான்ஹு, இந்த ஹூடைய லமீரு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. அப்ப இந்த ஹதீஸும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. கால, அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், மா மசிஸ்து, நான் தொட்டது கிடையாது, நான் தொட்டது இல்லை, தீ தீபாஜன், எந்த ஒரு தீபாஜையும் தொட்டதில்லை. தீபாஜன் சொன்னா பட்டு குட்டு பட்டு கொண்டு நூல நூலிடப்பட்ட அழகிய துணி, அதுதான் தீபாஜ். பட்டு இருக்குமா இல்லையா? பட்டு நூலு, அந்த பட்டு நூலால தரிச்ச தரிக்கப்பட்ட நெய்யப்பட்ட நூலிடப்பட்ட ஒரு அழகிய துணி, அப்படிப்பட்ட துணிதான் தீபாஜ். அப்போ ஒரு பட்டு துணியை எடுத்துக்கலாம். எந்த ஒரு பட்டு துணியையும் நான் தொட்டது இல்லை. வலா ஹரீரன், ஹரீரன் சொன்னா சில்க் வாமு, அதாவது பட்டுப்புழு. அந்த பட்டுப்புழு அதிலிருந்து புறப்படும் மிக மென்மையான ஜொலிக்கும் நார். அப்போ பட்டு பூச்சியிலிருந்து வருமா இல்லையா? ஜொலிக்கக்கூடிய நார் இருக்குமா இல்லையா? அதுதான் பட்டு. பட்டுன்னு சொன்னாலே அந்த பட்டு நூலுக்கு தான் சொல்லுவோம். அப்போ ஹரீரன்னு சொன்னா சாதாரணமான பட்டு. அப்போ எந்த ஒரு பட்டு துணியையும் நான் தொட்டதில்லை. இன்னும் வலா ஹரீர், இன்னும் எந்த ஒரு பட்டையும் நான் தொட்டது இல்லை. அல் என மின் கஃபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உள்ளங்கையை விட, அவருடைய கஃபை விட, கஃப்னு சொன்னா உள்ளங்கை, உள்ளங்கையை விட மென்மையானதாக எந்த ஒரு பட்டையும் எந்த ஒரு பட்டு துணியையும் நான் தொட்டது இல்லை என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கைதான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பத்து பட்டு துணிகளை விடவும் ரொம்ப மென்மையாக இருக்கக்கூடியதாக இருக்கும் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பறைசூட்டுகிறார்கள்.
இன்னும் சொல்றாங்க, வலா ஷமம்து, இன்னும் நான் நுகர்ந்தது கிடையாது. ராயிஹத்தன், எந்த ஒரு வாசனையும் நான் நுகர்ந்தது இல்லை. கத்து, ஒரு பொழுதும் ஒரு பொழுதும் எந்த ஒரு வாசனையும் நான் நுகர்ந்தது இல்லை. அத்யப மின் ராயிஹதி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாசனையை விட வாசனையை விட மிக தூயதான, அத்யபன் சொன்னா மிக தூயமாக இருக்கக்கூடிய, மிக பரிசுத்தமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு வாசனையும் நான் ஒரு பொழுதும் நான் நுகர்ந்தது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவருடைய வாசனை தான் நான் இந்த உலகத்தில் நுகர்ந்த வாசனையில் ரொம்ப சிறந்த வாசனை என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தராங்க. இன்னும் சொல்றாங்க, வலகத ஹதம்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வலகத ஹதம்து, இன்னும் திட்டமாக நான் பணிவிடை செய்தேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்தேன். அஷர சினீன, பத்து வருடங்கள் பணிவிடை செய்தேன். அப்போ அந்த பத்து வருடங்கள் பணிவிடை செய்ததின் காரணம், அந்த பத்து வருடங்கள் பணிவிடை செய்த அந்த காலத்தில் ஃபமா காலலி கத்து, ஒரு பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னிடத்தில் சொன்னது இல்லை. உஃபின், உஃப்பு என்பதாக சொன்னது இல்லை. உஃப்னு சொன்னா நம்ம தமிழ்ல இப்போ சீன்னு சொல்றோமா இல்லையா, சீ ச என்ன இது இப்படி பண்ணிட்டியப்பா, சீ இப்படி பண்ணிட்டியப்பா அப்படி ஒரு வெறுக்கக்கூடிய ஒரு வாசகம் தான் உஃப்பு. அரபியில இந்த ஒரு வாசகம். அப்போ இப்படிப்பட்ட ஒரு வெறுக்கக்கூடிய ஒரு வாசகமான உஃப்பு என்ற ஒரு வார்த்தையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இனி பார்த்து சொல்லியதே கிடையாது. இன்னும் சொல்றாங்க, இன்னும் வலா காலலி ஷையின், இன்னும் ஒரு விஷயத்திற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னது கிடையாது. ஃபஅல்துஹு, நான் அந்த விஷயத்தை செய்திருப்பேனே அத்தகைய ஒரு விஷயம். அப்ப நான் செய்த ஒரு விஷயத்திற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னது கிடையாது. லிம ஃபஅல்தஹு, எதற்காக நீ இதை செய்தாய் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதே கிடையாது என்று சொல்லித் தருகிறார்கள். அப்ப இதுல இருந்து நம்ம இன்னொரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளலாம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தடை செய்யப்பட்ட எந்த செயலிலும் ஈடுபடாதவராக இருக்கிறார்கள் என்பதையும் இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ளலாம். அப்போ ஒரு எஜமான் அவருடைய அடிமை அவருக்கு பணிவிடை செய்யக்கூடிய ஒருவர் தான் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். அப்ப அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் தடை செய்யப்பட்ட காரியமான ஹராமான காரியத்தை செஞ்சாலும் சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேள்வி கேட்டிருப்பார்கள். ஏன்பா இப்ப நீ செஞ்ச, அல்லாஹ் இதை தடை செஞ்சிருக்கானப்பா, இந்த தடை செய்த காரியத்தை எதற்காகவா நீ செஞ்ச என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து கேட்டிருப்பாங்க. அப்போ அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய விஷயம் என்ன, அப்படி ஒரு கேள்வியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னை பார்த்து கேட்டதில்லை அப்படின்னு சொல்றாங்கன்னா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஹலாலான முறையில் அல்லாஹ்விற்கு பொருத்தமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய கட்டளையை மீறாத நிலையில் அவர்கள் ஆகிறார்கள் என்ற ஒரு விஷயத்தையும் நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய நற்பண்பையும் நாம் இதன் மூலமாக விளங்கிக் கொள்ளலாம். சரிங்களா? அப்போ அப்படி கேட்காதவர்களாம் ஆகியிருந்தாங்க. இன்னும் வலா லிஷையின், இன்னும் ஒரு விஷயத்திற்காக வேண்டி அவர்கள் கேட்க மாட்டார்கள். லம் அஃஅல்ஹு, நான் செய்யாமல் விட்ட காரியம், நான் செய்யாமல் விட்ட ஒரு விஷயத்திற்காகவும் அவர்கள் கேட்க மாட்டார்கள். எப்படி? அலா ஃபஅல்த கதா, இவ்வாறு நீ செய்யவில்லையா, என்பதாகவும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை இதுவரையில் கேட்டது கிடையாது. நான் ஒரு விஷயத்தை செய்யாம விட்டுட்டேன், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு காரியத்தை நான் செய்யாம விட்டுட்டாலும் இது ஏன்பா நீ செய்யல அப்படின்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொழுதும் என்னை பார்த்து கேட்டது கிடையாது என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அருமையாக சொல்லித் தருகிறார்கள். முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸ் என்பது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸ் என்பது அமையக்கூடியதாக இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்துல இந்த எழுபத்தி மூன்றாவது பாடமான இந்த பாட தலைப்பை குறித்த ஒரு சின்ன அறிமுகத்தை நம்ம பார்த்தோம். முஸன்னிஃப் அவர்கள் கொண்டு வந்த இந்த இரண்டு ஆயத்துகளுக்கான தர்ஜுமாக்களையும் விளக்கங்களை முழுமையாக நாம் பார்த்தோம். அதற்கு கீழே அமையக்கூடிய இந்த முதல் ஹதீஸாக அமையக்கூடிய அறுநூற்றி இருபத்தி ஒன்றாவது ஒன்றாவது ஹதீஸ், அறுநூற்றி இருபத்தி இரண்டாவது ஹதீஸ் என்ற இந்த இரண்டு ஹதீசுகளுக்கான தர்ஜுமாக்களையும் விளக்கங்களையும் முழுமையாக பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த அறுநூற்றி இருபத்தி மூன்றாவது ஹதீஸை குறித்த செய்திகள், அதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.